நேரிலே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் சாரணக்கீரை. இது வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரல் நோய்க்கு மிகவும் மிகவும் சிறப்பானது. அதுக்கப்புறம் பல் சார்ந்த நோய்க்கு அருமையாக கேட்கும். இதில் பாஸ்பரஸ் அதிகமாக இருக்குது, கால்சியம் அதிகமாக இருக்குது. இது ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கீரை. இதை நீங்கள் உணவில் அடிக்கடி பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா கல்லீரல் சார்ந்த நோய்கள் இருக்காது. நிறைய தண்ணி அடித்து அந்த கல்லீரலை வந்து பழுது பண்ணிட்டு இருக்கவங்க, அதாவது கல்லீரல் பிரச்சனை உள்ளவங்க இந்த சாரணக்கீரையை அடிக்கடி அவங்களுடைய உணவில் சேர்த்துட்டு வந்தால் இந்த கல்லீரல் சார்ந்த நோய்க்கு மிக சிறப்பாக வேலை செய்யும். அதே மாதிரி கால்சியம் குறைபாடு இருக்கிறவங்க எடுத்துக்கலாம், உடலில் கழிவுகள் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம், வயிற்றுல புண்ணு இருக்கிறவங்க எடுத்துக்கலாம், மலச்சிக்கல் உள்ளவங்க எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் இந்த கீரையை பைல்ஸ் இருக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். இது சாரணை கீரை. இதை நெட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய விளக்கங்கள் இருக்கும். இந்த கீரையை எங்கே பார்த்தாலும் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய உணவில் பயன்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும்.